என்ன ரெண்டு எரும மாடு கடந்து உறங்குது? யாருக்கு என்ன, நம்ம குப்பையை வாங்கிட்டு போவோம். எரும மாட உறங்கினா உறங்கான், காலை தூக்கி மேல போட்டுட்டு இருக்கா. நான் எப்ப முடி காலை உன் மேல போட்டேன்? எக்கு யாரது இந்த விளங்காத்தவள இழுச்சுக்கிட்டே எல்லாம் வந்திருக்கா? ஆமா, என்னைக்கு வராததுமா இன்னைக்கு வந்திருக்க? இல்லக்க, பொங்கலுக்கு இப்பவே எல்லா வீட்லயும் போட்டு அது இதுன்னு எரிக்காவ, ஒன்றும் இல்லை, அதான் சும்மா என்ன தேவை கடந்துன்னா வாங்கிட்டு போலாமேன்னு வந்தேன். ஏதாவது குப்பை இருந்துன்னா இந்த பையில போட்டு தாங்கக்க, கொண்டு போட்டு நம்மளும் வீட்டு முன்னாடி வச்சு எல்லாருக்கும் முன்னாடி வச்சு எரிக்கலாம்ல. வீட்டுக்குள்ளேயே மௌளும் ரெண்டு பேர் இருக்காவ, அவ்வளோள்கிட்ட கேளு எடுத்து தருவாளுவ. அவிய ரெண்டு பேரும் ஒரே உறக்கம்ல, கிறுக்கெழுவ நம்மள கேவலப்படுத்தி போடுவா போலயே. எழுப்பி கேளு தருவாவ எடுத்து. சரிக்க. எதுக்கிட்டு என்ன சமட்டின? எனக்கு வேற வேலை இல்லை உன்னை சமட்டிட்டு இருக்கிறதுக்கு. அம்மா அம்மா எவாட்டி அது? பழைய தேவையில்லாத பொருள் ஏதாவது இருந்து எடுத்தாங்க. என்ன நாலு முடி கோவப்படாம கேட்க ஏதோ இருக்கு. சரி யாருக்கு என்ன கேட்கத எடுத்து கொடுப்போம். கேட்டி போ எடுத்து கொடு. ஏன் நீ எடுத்து கொடு, எடுத்து குடுட்டி நாயே. என்ன மூஞ்சி கொஞ்சம் சரியில்லையே. என்னட்டி இது? பார்த்தா தெரியல, தேவையில்லாத பொருள் யாராவது வாங்கி தொலைங்கதான். அடுத்திருத்து லக்கு, எதையும் விட்டுறக்கூடாது. ஓகே அரமண்டல் போயிட்டு வரேன். ஏன் நாலு முடி இவ எதுக்கு இப்படி தெரிச்சுக்கிட்டு ஓடுதா? அம்மா நாலு முடி வீட்டுல தான் இன்னைக்கு ஃபுல்லா எரியோ எரி. இந்த பை மட்டும் என்னத்துக்கு போட்டுருவோம்.
ஏ நாலு முடி, பொங்கலுக்கு முன்னாலேயே ஒரே எல்லாத்தையும் போட்டு எரிக்கதான் போல.
என்ன சின்ன பொண்ணு? ஆமா சின்ன பொண்ணு, உமா வீட்டுல தான் போய் வாங்கிட்டு வந்தேன். உமா எங்க போனாலும் காணல பாத்துக்க.
ஆமா, கொஞ்ச நாளா அவ ஆளையே காணல பத்தியலா.
நான் போனு கூட அடிச்சு பார்த்தேன் சின்ன பொண்ணு, பிஸி பிஸின்னு வந்தது.
ஊர் ஃபுல்லாக உமாவை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். அதுக்கடுத்த வழியில நீங்க பார்த்தா உமா வீட்டுக்கு போறிய. அந்தால பார்த்தேன், நல்லா சமட்டிக்கிட்டெல்லாம் போனீங்களே.
ஆமா சின்ன பொண்ணு, அந்த ரெண்டு திமிரு பிடிச்ச கிறுக்கு விழுவேன், அதுதான் அந்த சவுட்டிட்டு போனேன். அடுத்து பாத்தியா நீ எவாட்டி எதுன்னு கேட்டா நானும் செவிட்டுல போட்டுடலான் இருந்தேன். சரி பாவம் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டு வந்தேன்.
நாலு முடி அந்த நியூஸ் பேப்பரை போட்டு எரிக்கிறதுக்கு ஆக்கர்லையாவது கொடுத்துருக்கலாம்ல.
எல்லாரும் பழைய பொருளை அதுக்கு ஆக்கறதே கொடுத்துட்டு போகலாம் எரிக்காம. அதான் சும்மா எரிப்போமா, நம்மள யாரு கேட்க போறா?
அதை நான் கேட்டுட்டேன்ல நாலு முடி.
அது அது நம்மளுக்குள்ள.
வசந்திக்கு உமாவோட அம்மா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வருவோம், வாரியலா?
ம் வாரேன் சின்ன பொண்ணு. இதெல்லாம் எரிஞ்சு முடியட்டு போற கிச்சன் அவ்வளோ மொத்தமாக எரிஞ்சு போச்சுன்னா போறவ நான் செத்தேன்.
ஆமாம் சரிதான் சரிதான்.
இதுல ஸ்பெஷல் ஐட்டம் என்ன தெரியுமா? அண்ணா அங்கதான் மண்ணெண்ணெயே கிடக்கு.
என்ன நாலு முடி இது? வேற எங்கேயாவது கொண்டு வைக்க வேண்டியதானே?
சரி இப்போதைக்கு கிடக்கட்டு விடு.
சரி அப்ப நான் போய் கிளம்பேன்னா.
நீ கிளம்பிட்டே இரு, நான் பத்து நிமிஷத்துல வந்துருவேன். இது என்னைக்கு எரிஞ்சு முடியுதோ தெரியல. எம்மா என்ன மக்கா இது? எம்மா உட்காரும. ஏம்படி பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்க? இரும சொல்லுவேன். கடவுளே, என் பிள்ளைக்கு என்னாச்சு? சொல்லு மக்கா, என்னாச்சு? எம்மா என் பாட்டுக்கு இருந்தேம்மா. சின்ன பொண்ணு.
என் நாலு முடி பின்னாடி வாங்க, என்ன பேசியவன்னு கேட்போம். உமா அழுத மாதிரி இருக்கு.
எம்மா என் பாட்டுக்கு இருந்தேம்மா. அந்த ரெண்டு நாத்தனாக்காரியும் சத்தி கேட்டு எப்படின்னு அவளுக்கு அம்மையில ஏமாத்திட்டு ஏன் விளையாட்டு வச்சுட்டாவம்மா. ஏடி வா, என்னன்னு போய் கேட்போம். இப்படி கேட்காம இருந்தா இலக்காரமா போயிரும்.
என் நாலு முடி, என் நாலு முடி,
என்ன சின்ன பொண்ணு?
இந்த கிறுக்களுக்கு எதுக்கு பயந்துட்டு கிடக்கிய? அந்த ரெண்டு பேருக்கும் நம்ம வைத்தியத்தை கொடுத்துருவோமா?
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
அதுக்கு முன்னாடி நாலு முடி எல்லாத்தையும் ஒழுங்கா கேட்டுட்டு போனோம். புறம் அரைகுறையா தெரிஞ்சுட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ சரி சின்ன பொண்ணு, கதை கேட்கறதுல நம்மளுக்கு சப்ப matter salt water winner winner chicken dinner மாதிரி. அம்மா வேண்டாம்மா, இவிய வந்த பிறகு பாத்துக்கிடலாமா. இன்னைக்கு தான் வருவாவ. அதுக்கு அம்மா இன்னைக்கு வேண்டாமா, நாளைக்கு கூட போலாம். நாளைக்கு தானே? நாளைக்கு ஷார்ப்பா பன்னெண்டு மணிக்கு உச்ச வெயில போட்டு அவளை வெளுத்து எடுத்துறியேன்.
நாலு முடி அவிய முந்ததுக்கு முன்னாடி நம்ம முந்திரணும்.
ஏன் சின்ன பொண்ணு?
அவியலுக்கு முன்னாடி நம்ம போய் நம்ம வைத்தியத்தை கொடுத்துட்டோம்னா அடுத்து அவியலா காலில் உளுந்துருவாவ. அவங்க கொடுக்க வைத்தியம் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் நம்ம கொடுக்கது ம்.
ரைட்டு சின்ன பொண்ணு, ரைட்டு.
இனி கதை கேட்க நேரம் இல்லை, வாங்க வண்டி எடுத்துருவோம்.
ஏடிஎம் அக்கா, இனி அங்க வீட்டுக்கெல்லாம் போயிடாத. நீ நீ இங்கேயே இருந்தா போதும். எம்மா கொஞ்சம் உறக்கம் வர மாதிரி இருக்கு, இதுல படுத்துக்கிடியே. நீ படு மக்கா. தூமுறு பிடிச்ச உழுவ என்னெல்லாம் வேலை பார்த்துருக்காளுவ. விட மாட்டேன்டியே, விட மாட்டேன். உங்க அம்மா உங்க ஊருக்கு ரவுடி ராக்கமானா இந்த மொத்த நாட்டுக்கு நான் ரவுடி ராக்கம்மா. இந்த சரோஜாவை பத்தி என்ன நினைச்ச? இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு அவைய வீட்டுக்கு போய் என்னெல்லாம் பண்ணியேன்னு பாருங்க. இந்த வீடியோல இல்ல, அடுத்த வீடியோல.
நாலு முடி வைத்தியத்துக்கு பொருளெல்லாம் இருக்குல்ல?
அத போய் மறப்பேனா சின்ன பொண்ணு? எல்லாம் ரெடியா தான் இருக்கு.
நாலு முடி சமோசா வேணுமா?
வேண்டான்னு சொல்லுவேனா சின்ன பொண்ணு? வேணுமான்னு கேட்க.
வைத்தியத்தை முடிச்சிட்டு வரும்போது வாங்கி சாப்பிட்றலாம்.
இப்ப ஒண்ணு வரும்போது ஒண்ணுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இருக்கும் இருக்கும், எல்லாம் ஃப்ரீ இல்லை, நல்லா சூப்பராக இருக்கும்.
சின்ன பொண்ணு, ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ளேயே எதிரிதான் போலயே.
ஆமா நாலு, அப்படிதான் தெரியுது. ஆனா இதை வச்சே கணக்கு போடக்கூடாது. சரி எழுப்புங்க.
எழுப்புறதுல எல்லாம் நம்மளுக்கு அவார்டே உண்டு, ஆஸ்கர் அவார்டு.
நம்ம ஸ்டைலு தெரியும்ல.
அத மறப்பேனா சின்ன பொண்ணு? ஹலோ ஹலோ, என்னம்மா வேணும் உனக்கு? காதுல வந்து ஊழ விட்டுட்டு இருக்க. நான் தான் நாலு முடி, எனக்கு நல்ல வைத்தியம் பார்க்க தெரியும். உன்னை இப்ப வைத்தியம் பார்க்க சொன்னேன் நானா? உங்களுக்கு கால் வலிக்குதுன்னு எனக்கு தெரியும். இவளுக்கு எப்படி தெரியும்? அதுதான் உங்க கால் வலி பஞ்சா பறந்து போகிறதுக்கு வைத்தியம் பார்க்க வந்திருக்கிறேன். எப்படி பைசா தரணுமா என்ன? ஃப்ரீ ஃப்ரீ, அப்படியே மசாஜ் பண்ற மாதிரியே இருக்கும்.
ஆஹா, ஃப்ரீயா மசாஜா?
ஏ உழுவ அடிச்சு கிடிச்சு போட போறா. அவ்வளவு நம்பிட்டு இருக்க பாத்தியா? உழுவையே உழுவ நீதான். பொறாமையா இருக்க மாட்டோம்.
ஹலோ ஹலோ மிஸ்ஸஸ் மேரி, பேராசை பெருநஷ்டம், பொறாமப்படாதீங்க. உங்களுக்கும் வைத்தியம் பார்க்க தான் வந்திருக்கோம்.
எனக்குமா?
ஆ, கழுத்து திரும்பாதா?
ம், எனக்கு கழுத்து தான் ஒரு மாதிரி சுளுக்கு பிடிச்சுக்கிட்டு இருக்குது. காலும் முட்டி என்னானே வலிக்குது தெரியுமா சின்ன பொண்ணு?
ஆஹா,
அவ மசாஜ் ஏதோ பண்ண போறேன்னு சொன்னாலே அது போல எனக்கும் கொஞ்சம் மசாஜ் பண்ணி விடா. கோடினாலும் உனக்கு தந்துறியே.
எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீ.
ஆஹா, சின்ன பொண்ணு அவ ஆட்டத்தை தொடங்கிட்டா, நம்மளும் தொடங்கிருவோம். அப்படியே மெல்ல ரெண்டேரும் தரையில உட்காருங்க பாப்போம். தரையில எல்லாம் உட்கார முடியாது. எனக்கு என்னானி கால் வலி எதிருமா, முட்டாங்கால் கூட போட முடியாது. தரையில உட்கார்ந்தாதான் மசாஜ் மாதிரி இருக்கும். மூணுல இருந்து ஒன்னு வரை கவுண்ட் பண்ணுவேன். கவுண்ட் பண்ணி முடிச்சோடனே டக்குன்னு ரெண்டு பேரும் மேல பாருங்க பாப்போம். மூணு ரெண்டு ஒன்னு. அட இவ்வளவு பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்துருக்கீங்க, தள்ளி தள்ளி வாங்கடே. இப்போ ரெண்டு பேருக்கும் கழுத்துல சுளுக்கு இல்ல. அட ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சூப்பரா வைத்தியம் பாக்குதியல, கழுத்து சூப்பரா திருப்ப முடியுது இப்போ. அப்படியே மெல்ல ரெண்டு பேரும் எலும்புங்க பாப்போம். ஓ, ஒரு செகண்ட்ல துள்ளி முட்டி போடுங்களா. முட்டியை நல்லா மடக்கி மடக்கி உட்கார்ந்து பாருங்க, முட்டி வலியே போயிருக்கும். அட ஆமா, இப்போ நான் சொல்லதை நல்லா கேளுங்க. இப்போ நீங்க என் கண்ட்ரோல்ல இருக்கீங்க, சரியா? சரி.
சரி.
உமாவை எதுக்கு வீட்டை விட்டு வரட்டுனீங்க சொல்லுங்க.
வைத்தியம் பார்க்க வந்திருப்பான்னு பார்த்தா எல்லா விஷயத்தையும் உருவதுக்கா வந்திருக்கா. எல்லா பிரச்சனைக்கும் வைத்தியம் வேணும்னா காரணத்தை சொல்லுங்க. ஏக்கு நான் காரணத்தை சொல்ல போறேன். எனக்கு உடம்பு ஃபுல்லா வலிக்குதுக்கு, எல்லாத்துக்கும் எனக்கு சொல்யூஷன் வேணுங்க. என் அறிவு வேண்டாம் வேண்டாம். ஏன் தெரியுமா வசந்திக்கு? ஏன்னா எனக்கு சொத்து வேணுங்க, சொத்து. ஏ பாவி மக்கா,
இந்த மாதிரி முட்டாள எங்கேயும் பார்த்ததே இல்லப்பா.
நான் சொல்லுத கேளு. உன் உடம்புல இருக்க எல்லா வலிக்கும் சொல்யூஷன் வேணும் தானே? ஆமா ஆமா. என் கொடியை கெடுத்து போடுவா போலயே. சரியான முட்டாளா இருக்கலே முட்டை. இவளுக்கு மண்டையில ஒரு முட்டையை தான் உடைச்சு ஊத்தணும். பாரு மேரி, நீ உமாவை திரும்ப வீட்டுக்கு கூப்பிட்டுரு. கூப்பிட்டனா எல்லா வலிக்கும் நான் உனக்கு வைத்தியத்தை செஞ்சு தந்துறியே, அதுவும் ஃப்ரீயா ஃப்ரீயா. என்னைய என்ன முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்கியோ? சின்ன பொண்ணு, ஆடு நம்ம வழிக்கு வரும்னு பார்த்தா எரும மாட்டுக்கு வெளியில எல்லாம் போகுது.
அதானே நாலு நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
நானே சின்ன பிள்ளையா அங்க வரணும்னு உன்ட்டு யாரு சொன்னா? எப்பாவி, இவ தானே இப்ப நம்மள்ட்ட சொன்னா. ஏம்மா நீ தானம்மா இப்ப என்கிட்ட சொன்ன? சும்மா விளையாட்டுக்கு என்ன தேது உளறிட்டு கிடப்பேன், அதே சீரியஸா எடுக்கிறிய பாத்தியலா? இப்பதான் மண்டையில புத்தி வந்திருக்கு, புத்தி மண்டையில புத்தி வந்திருக்குது, புத்தி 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 புத்தி.
ஏ நாலு, நம்ம வைத்தியம் ஒர்க் ஆகலன்னா என்ன, உமாவோட அம்மாக்க வைத்தியம் கண்டிப்பா ஒர்க் ஆகும்.
ஏன் சின்ன பொண்ணு? ஆமா சின்ன பொண்ணு, சரியா சொன்ன சரியா சொன்ன. ஏய் காக்கா மேரிஸ், சீ அவளுக்கு பேர் என்ன?
என் நாலு முடி அது காக்கா மேரிஸ்ல ரத்னா மேரிஸ்.
ம், கொத்து பரோட்டா மேரிஸும் ரத்னா மேரிஸும் தான். போயிட்டு கூடிய சீக்கிரம் ஒரு ஆப்பத்தோட வரோம். ஆப்பமா கூட என்ன கறி? ஒரு சிக்கன் கிரேவியை கொண்டு வா. என்ன என் மெண்டல் வாய மூடு. ஆப்பத்துக்கு வேண்டி மரியாதையை விடுவியா மெண்டல்? அம்மா முழு ஆப்பம் இல்ல, பாதி ஆப்பம். பாதியா இருந்தாலும் பரவாயில்ல, கூட்டு சூப்பரா வச்சு கொண்டு வா. ஏ அரை மெண்டல், அவ ஆப்பு வைக்க போறேன்னு சொல்லுகாடி. பாய் பாய். செட்டிநாடு மட்டன் கிரேவியோட வரேன். கிறுக்காடி நீ. யாம்பிடி ஒரு ஆப்பம் கொண்டு வரேன்கல்ல, ஒன்னெல்லாம் வச்சு ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒன்ன மேய்க்க ஒரு எரும மாடை வாங்கி போட்டு மேய்க்கலாம்.